மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நானே பெருநகர சென்னை மாநகராட்சியில் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பாற்போல் ஒவ்வொரு வளர்ச்சி திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் டீநகருக்குட்பட்ட பகுதியில் சென்னை மாநகராட்சி சார்பாக மிகப்பெரிய மேம்பாலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு மீட்டருக்குட்பட்ட மேம்பாலத்தை வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய உஸ்மான் ரோடு சாலையிற்குட்பட்ட பகி பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் கோரிக்கை ஏற்போல் இந்த டீநகர் மேம்பாலத்தை திறந்து வைத்தார்கள் அதற்கு முன்பதாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மண்டலம் பதினொன்றுக்குட்பட்ட பகுதிகளில் வந்து அங்கு ஒரு மேம்பாலத்தை வைத்தார்கள் இப்படி பெருநகர சென்னை மாநகராட்சியின் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பாடு போல் டிராபிக் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து மேம்பால பணிகள் வந்து துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது அதில் ஒன்றாக இன்றைக்கு கணேசபுரம் பகுதிக்குட்பட்ட மேம்பால பணியினை ஆய்வினை மேற்கொண்டோம் இந்த ஆய்வின் போது மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினரான ஆர் டி சேகர் அவர்களும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் மதிப்புக்குரிய குமரகுருபன் சார் அவர்களும் டிசி சிவகிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மெட்ரோ துறை சார்ந்த அதிகாரி சார் அவர்களும் உட்பட அனைத்து அதிகாரிகளும் பங்கேற்றார்கள் இந்த கணேசபுரம் மேம்பாலம் என்பது மாண்மிகு துணை முதலமைச்சர் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டு தொடர்ந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இந்த கணேசபுரம் மேம்பாலத்தில் ஐம்பத்தெட்டு மீட்டருக்குட்பட்ட பகுதிகள் வந்து ரயில்வே துறை சார்ந்த பகுதியாக இருக்கிறது ரயில்வே துறை மூலியம் என்ஓசி வாங்கி மாநகராட்சி சார்பாகவே அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடைபெறுகிறது கிட்டத்தட்ட ஒன்றாண்டு காலமாக அந்த பகுதிகள் வந்து போக்குவரத்து வந்து மாநகராட்சி சார்பாக தடை செய்யப்பட்டிருந்தது இப்போ வரக்கூடிய பருவமழை முன்னிட்டு பொதுமக்கள் இடையூறு இல்லாதவனும் அந்த பகுதியில் வந்து சாலை சீரமைத்து போக்குவரத்தை வந்து இன்றைக்கு வரக்கூடிய பத்தாம் தேதி வந்து திறந்து வைக்க இருக்கிறோம் மேம்பால பணிகளும் ஜனவரி மாதத்துக்குள் முடிப்பதற்காக ஒப்பந்தத்தாரர்களும் தெரிவித்து இருக்கிறோம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் விரைவில் இந்த மேம்பாலமும் வந்து துவங்கி வைக்கப்படும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன் தொடர்ந்து மண்டலம் நான்கு குட்பட்ட பகுதிகளில் வந்து நாற்பத்தாறு வார்டில் வந்து வந்து இன்றைக்கு குளம் சீரமைக்கும் பணிகளை வந்து ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம் இந்த குளம் கிட்டத்தட்ட ஒன்பது ஏக்கர் ரயில்வே துறை சார்ந்த நிலமாக இருக்கிறது ரயில்வே துறையிடம் தெரிவித்து இப்போ அந்த குளத்தை சீரமைக்கும் பணி வந்து மாநகராட்சி சார்பாக ஏற்படுத்தி வருகிறோம் தென் சென்னைக்குட்பட்ட பகுதிகளில் வந்து பல்வேறு பகுதிகளில் இந்த குளம் சீரமைத்தால் அதை சுற்றிலுமாக வந்து பொதுமக்கள் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்கான சீரமைப்பு பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருது வட சென்னையிலும் அதே போல் மேற்கொள்ள வேண்டும் என்ற வகையில் இந்த பகுதி வந்து ஒன்பது ஏக்கரில் நிலத்தில் வந்து இந்த பணிகள் வந்து துரிதமாக நடைபெற்று வருகிறது வரக்கூடிய ஜனவரி மாதத்துக்குள் இந்த பணிகளும் நிறைவேற்ற பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு விரைவில் துவங்கி வைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது பெருநகர சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டே வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து எதெல்லாம் லோலைன் ஏரியா அப்படின்னு கண்டறிந்து அந்த பகுதிகளெலாம் ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருந்து இந்த ஆண்டும் அதே போல் சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் முக்கியமாக வட சென்னைக்குட்பட்ட பகுதிகளில் வந்து லோலைன் ஏரியா என்று கண்டறிந்து அந்த எல்லாமே ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது கூடுதலாக தேவை கட் அடிப்படையில் ஃபிஃப்டி ஹெச்பி எழுபத்தைந்து ஹெச்பி கொண்ட மோட்டார்களும் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து அந்தந்த பகுதியில் வைக்கப்பட்டிருக்கிறது கண்டிப்பாக இந்த மழைநீர் வடிகால் பணிகள் இந்த சாலை பணிகள் இதுக்கெல்லாம் ஏதாவது நம்ம ஒரு காலக்கெடு கொடுத்துருக்கு முடிக்கிறதுக்கு இந்த சாலை விட்டுக்கள் சா ரோட்காட் பொறுத்த வரைக்கும் இப்போ மழை துவங்க இருக்குது ரோட்காட் வந்து பண்ணால் தான் மெட்ரோ வாட்டர் துறை சார்பாகவும் பணிகள் மேற்கொள்ள சொல்ல முடியும் மாநகராட்சி சார்பாகவும் சில பணிகள் மேற்கொள்ள முடியும் வரக்கூடிய அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நம்முடைய கால அவகாசம் எதிர்த்திருக்கிறோம் அக்டோபர் பதினைந்துக்கு அப்புறம் எந்த ஒரு ரோட்காட்டும் பண்ண வேண்டாம் அப்படின்றத தெரிவித்திருக்கிறோம் காலங்கள் முடிந்த பிறகு ஜனவரி மாதம் முதல் மீண்டும் அந்த பணிகள் எல்லாமே மாநகராட்சி சார்பாக துவங்கப்படும் மேடம் இந்த ஆண்டு வந்து சென்னை மாநகராட்சி சார்பாக மூன்று வகையில் வந்து சா இந்த தூர்வாரும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது பிஆர்ஆர் சாலைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த வாட்டி நியூ டெக்னாலஜி யூஸ் பண்ணி சக்கிங் மூலயமா வந்து இந்த தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுருக்குது அதே போல் இன்டீரியர் ரோட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து மேன்வலாக வந்து தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகிறது இரண்டு சுழற்சி முறையில் வந்து இந்த தூர்வாரும் பணிகள் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் அதே போல் இந்த ஆண்டும் நடைபெற்று வருகிறது சுரங்கப்பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுக்கும் வந்து முடிவு கூட்டியுள்ள பார்க்க முடியும் நிரந்தர தீர்வு என்ன எல்லாம் செய்யப்பட்டிருக்கலாம் சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் இது வந்து எல்லாருக்குமே தெரியும் அன்பிளான்டு சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோஸ்டல் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி அப்படி இருக்க காலகட்டத்தில் பருவமழையின் பொழுது பதினைந்து சென்டிமீட்டரில் இல்லை இருபது சென்டிமீட்டருக்கு உட்பட்ட மழையை வந்து தாங்கக்கூடிய சூழல் வந்து சென்னை மாநகராட்சியில் இருக்குது அதற்கான கட்டமைப்புகள் எல்லாமே வந்து மழைநீர் வடிகால் மூலியமாக நம்ம வந்து மேம்படுத்திருக்கிறோம் இருபது சென்டிமீட்டருக்கு மேலே போச்சுன்னா தான் நம்ம மழை வந்து அது ஏற்க கொடுக்கக்கூடிய இருக்கும் அப்படி இருக்க இருக்கா இதற்கு முன்னாடி கூட வந்து தண்ணி நிற்கக்கூடிய சூழல் இருந்தால் கூட ஏழு நாள் எட்டு நாள் வந்து அந்த அப்ரூவ் படத்துக்கு நம்மளுக்கு கால அவகாசம் தேவைப்படும் ஆனால் இப்ப இருக்க கட்டமைப்புகளில் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து பொதுமக்களுக்கு இறையொராளால் இரவு மழை பெய்ய்தா காலையில் வந்து பொதுமக்கள் டிராஃபிக் இல்லாமல் அவங்க பணிக்கு செல்ல ஸ்கூலுக்கு செல்ல வந்து கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்குதுன்னு தெரியும் பட்டாளம் பட்டாளம் பொறுத்த வரைக்கும் இப்போ டெம்எல்எஸ் ரோடில் வந்து பணிகள்

இல்லை ஒப்பந்ததார்க வந்து பணிகளை விரைவா தான் நம்ம அறிவுறுத்தி வரோம் ஏன்னா ஒவ்வொரு மாமன்றும் அந்த வார்டுக்கு அந்த பப்ளிக் வந்து அவங்க ரெஸ்பான்சிபிளா இருக்கிறாங்க அப்படி இருக்காச்சும் பணிகளை சீக்கிரம் முடிக்கதான் அறிவுறுத்தி வரோம்